அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் சஷ்டி விரதம் அன்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது. இந்த வளர்பிறை நிலவு போல நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். முருகா என மனதார நினைத்து முக்கியமாக கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டால், முக்கியமாக இந்த பரிகாரத்தை எவர் ஒருவர் நம்பிக்கையோடு வீட்டில் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் அமோக வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் தானாக வீடு தேடி வந்துவிடும். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானுக்கு உகந்த நாளாகும். அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் ஒரு விசேஷ நாட்களும் சிறப்பு வாய்ந்தவை. அந்த வகையில் இந்த வளர்பிறை சஷ்டி திதியில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். முக்கியமாக சுக்கிர பகவானுக்கு உகந்ததும் மகாலட்சுமி தேவிக்கு உகந்த தினத்தில் முக்கியமாக வளர்பிறை சஷ்டி சிறப்பு நாளாகும். வளர்பிறை சஷ்டி மற்றும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஏதேனும் ஒரு நாளில் இதனை கண்டிப்பாக செய்யலாம். பதினோரு மணிக்கு மேல் தான் சஷ்டி திதியில் சிறப்பு மிக்கது. அந்த நேரத்தில் சுக்கிர ஹோரையில் இந்த நேரத்தில் முருகன் வழிபாட்டை செய்வது நமக்கு பெரிய அளவில் பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கும், பண வரவை அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த பூஜையை முருகப்பெருமானை நினைத்து அலங்காரம் தயாராக செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வெற்றிலையில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை மஞ்சள் மற்றும் வெள்ளை மொச்சை வைத்துக்கொண்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். பிறகு வழக்கம் போல உங்களுடைய வீட்டில் எப்படி சஷ்டி திதி வழிபாட்டை மேற்கொள்வீர்களோ அதேபோல் பூஜைகள் செய்ய வேண்டும். வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அதற்கு ஒரு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். முருகர் திருவுருவப்படம் மட்டும்தான் இருக்கிறது என்றால் அந்த படத்தை துடைத்தி சிகப்பு நிற பூக்களால், அதாவது செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து விட வேண்டும். வெற்றிலையில் மொச்சை, அதாவது வெற்றிலையில் மொச்சை துவரம் பருப்பு வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த வெற்றிலையோடு எடுத்து அதை உங்கள் உள்ளம் கையில் வைத்து கொள்ள வேண்டும். இரண்டு பொருட்களையும் ஒன்றாக சேர்த்தால் தவறு கிடையாது. கையில் வெற்றிலையோடு சேர்ந்து இரண்டு தானியங்களும் இருக்கிறது அல்லவா, அதை அப்படியே வைத்து கொண்டு முருகா என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், வருமானம் பெருக வேண்டும் என மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓம் சண்முகா மற்றும் சரவண பவ எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் சாம் சரவண பவ எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இது கடன் தீர்க்கும் முருகனது மந்திரமாகும். கையில் அந்த வெற்றிலையில் கட்டாயம் தூரம் பருப்பு வெள்ளை மொச்சையும் இருக்க வேண்டும். வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்கு உரியது, தூரம் பருப்பு முருகப்பெருமானுக்கு உரியது, வெற்றிலை வெற்றியை தரக்கூடியது. இந்த மூன்று பொருளையும் கையில் வைத்து கொண்டு இன்றைய தினம் முருகனது இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயம் உங்கள் பண கஷ்டம் நீங்கும், நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு கையில் இருக்கும் வெற்றிலையை அப்படியே முருகனது பாதத்தில் வைத்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமை முழுவதும் இரவு முழுவதும் அது அப்படியே பூஜை அறையில் இருக்க வேண்டும். முக்கியமாக மறுநாளான எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த பொருட்களை அப்படியே எடுத்து பசுமாட்டு தொட்டியில் போட்டு விடலாம், அல்லது காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டு விடுங்கள். இவ்வளவுதான். இந்த வருகாலத்தில் மறைந்திருக்கும் சூட்சமே அந்த இரண்டு தானியங்கள் தான். இன்றைய தினம், அதாவது வளர்பிறை கார்த்திகை சஷ்டியில் எல்லா நல்ல திதிகளும் சேர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யும் போது பன்மடங்கு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக இந்த தினத்தில், அதாவது இந்த காஸ் கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி நிதியில் இவ்வாறு வழிபட்டால் அனைத்து பிரச்சனையும் ஒழியும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக கந்தபெருமானை வழிபடுவதற்கு ஒரு ஏற்ற நாளாகும். அதாவது தேய்பிறை சஷ்டி என்பது முருகனுடைய குழந்தை வரம் வேண்டி உங்களுடைய மனம் சார்ந்த வருத்தம் சார்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை தேய்பிறை சஷ்டியில் வணங்கலாம். அதேபோல் வளர்பிறை சஷ்டியில் செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மற்றும் ஏதேனும் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இது ஏதேனும் உங்களுக்கு இருந்தால் அந்த பிரச்சனையில் நீங்கள் தீர்த்து கொள்ள இந்த வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை தாராளமாக வழிபாடு செய்யலாம். குறிப்பாக முருகப்பெருமான் வாழ்க்கையில் என்ன குறை கஷ்டம் இருந்தாலும் அது தீர வேண்டும் என்றால் முருகப்பெருமானை மனதார வழிபட்டாலேயே, அது அவரது திருநாமங்களை உச்சரித்தாலே ஓடோடி வந்து விடுவார் அவர் முருகப்பெருமான். தன்னுடைய பக்தர்களை காக்க மயில் மீது விரைந்து வரக்கூடியவர்தான் முருகப்பெருமான். அவரை சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி வாழ்க்கையில் வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான வழிபாட்டு நாள் சஷ்டி திதியாகும். அதில் முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி திதி அதீத சிறப்புமிக்க சஷ்டி திதியாகும். மாதத்திற்கு ஒரு முறை வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும் பலனை தரக்கூடியது இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை மட்டுமின்றி எந்த நாள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டாலும் கார்த்திகை விரதம் இருந்த பலன் கிடைத்துவிடும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்கள் பெருமிதம் படுத்தும் விதமாக உருவானதே கார்த்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதமும்.
இதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. முக்கியமாக இந்த வளர்பிறை சஷ்டியில் மாபெரும் சிறப்பு மிக்க இந்த நாட்களில் முக்கியமாக முருகப்பெருமானை வழிபட வேண்டும். வளர்பிறை சஷ்டி என்பதனால் இந்த தினத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். முருகப்பெருமானுடைய அருளும் மகாலட்சுமி தேவியின் மற்றும் சுக்கிர பகவானின் அருளும் கிடைக்க முக்கியமாக முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு சிகப்பு நிற மலர்களால் சுற்றி வழிபடலாம். செவ்வரளி மாலை அணிவிப்பது சிறப்பு. அப்படி கிடைக்காதவர்கள் செம்பருத்தி, ரோஜா போன்ற மலர்களை வைத்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், வேல்மாறல் போன்ற பதிகங்களை படிக்கலாம். முருகப்பெருமானின் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பு. அதோடு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வைத்து வீட்டில் வழிபட்டால் முருகனுடைய அருளால் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். வளர்ச்சி, செல்வம் செழிப்பு ஆகியவை கண்டிப்பாக நமக்கு ஏற்படும். சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான சந்தனத்தை வாங்கி வீட்டில் வைக்கலாம். அதேபோல் சந்தனம், பன்னீர் வாசம் வீட்டில் எப்போதும் இருக்கும்படி செய்யலாம். இந்த நறுமணங்கள் முருகப்பெருமானுக்கு மட்டுமின்றி மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். இந்த நறுமணம் வீசும் இடங்களில் முருகப்பெருமானும் மகாலட்சுமி தாயும் தானே விரும்பி அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். அதோடு சுக்கிர பகவானுக்குரிய மொச்சை பயிரை சுக்கிர உரையில் வீட்டில் வாங்கி வைப்பது சுக்கிர பகவானுடைய வசியம் ஏற்படும். இவ்வாறு முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான திருநீறு, மயிலிறகு ஆகியவற்றை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபடலாம். மயிலிறகு தெய்வத்தன்மை கொண்டது என்பதனால் வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்டி அடித்துவிடும். இந்த பொருட்களை முக்கியமாக கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டியில் முக்கியமாக அந்த நாட்களில் ராகாலம் யமகண்ட நேரங்களை தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுவதால் நன்மைகள் கிடைக்கும் என்பது முக்கியத்துவம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.